அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சமுதாய தலைவர் எஸ்.எம். பாக்கர் அவர்கள் பெயரில் கீர்த்திமிகு கீழக்கரையில் கல்வி தர்ம அறக்கட்டளை இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை திறக்கப்பட உள்ளது. இதில் மாணவர்கள் பயனடைவதற்கு இது மிகவும் சிறந்த ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கின்றது. அல்லாஹ் அவரின் அனைத்து பணிகளையும் பொருத்தி கொள்வானாக, அதாவது பொருந்தி கொள்வானாக. ராமநாதபுரம் மாவட்டம் இந்திய தௌஹீத் ஜமாத் சார்பில் கீழக்கரையில் சமுதாய தலைவர் எஸ்.எம். பாக்கர் அவர்கள் பெயரில் கல்வி தர்ம அறக்கட்டளை இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை துவங்கப்பட உள்ளது. வருடத்திற்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வியை கொடுக்க இந்த அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. எஸ்.எம். பாக்கர் அவர்கள் சமுதாய மாணவர்கள் படிப்பிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தவர். சமுதாய கல்வியில் முன்னேற வேண்டும் என்ற கனவு அவருக்கு உயிர் பிரியும் வரை இருந்தது. உயிரோடு இருந்தவரை பல மாணவர்கள் கல்வி பயில மிக பெரிய அளவில் பொருளாதார உதவிகளை செய்தவர். அல்லாஹு அவரின் பணிகளை பொருந்தி கொள்வானாக. அவர் செய்த பணிகளில் தொடர்ந்து செய்வதில் அவருக்கு நன்மையை தந்தருள்வானாக. யா அல்லாஹ், எங்கள் பாக்கர் காக்காவிற்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.